திருவிருந்தின் மூலமாக சுகம் மட்டுமில்லை, வெள்ளியும் பொண்ணும் உண்டு. நம்ம குடும்பத்தில் உறவுகளில் சமாதானமும் இருக்குது. திருவிருந்தின் மூலமாக நம்ம எதை நினச்சிட்டு இப்போ என் திருவிருந்து எடுக்கிறேன், எனக்கு வந்து ஆண்டவரே எனக்கு கை கால்லாம் வலிக்குது, சபைக்குள்ளே வரேன், நான் திருவிருந்து எடுத்துகிட்டு போகும்போது அப்படியே இங்கே வச்சுட்டு போயிடணும். என்ன பண்ணிடணும், அந்த கை கால் வலியெல்லாம் வச்சுட்டு சுகத்தோடு தான் போகணும். திருவிருந்து குறித்த சில காரியங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். எல்லாருமே வந்து ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எது முக்கியமாக இருக்கிறது? ஆசீர்வாதத்துக்கெல்லாம் எது முக்கியமாக இருக்குது? ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறதுக்கு எது முக்கியமாக இருக்குது அப்படின்னா சுகம்தான் முக்கியமாக இருக்குது. இது எல்லாற்றையும் நம்மளுக்கு எது கொடுக்குது அப்படின்னா ரட்சிப்பு தான் நம்மளுக்கு கொடுக்குது. அந்த ரட்சிப்போட நிறைவு தான் திருவிருந்து. ஆமேன். ஒரு வசனம் எடுத்துக்கொள்ளலாம். அப்போஸ்தலர் 10:38, குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில அகப்பட்டு இருக்கிறவர்களை அவர்களை குணமாக்கும்படியாய் சுற்றி திரிந்தார். அங்கேயும் என்னதான் வேலை செய்யுது? அவருடைய குணம் தான் வேலை செய்யுது. ஆமேன். இந்த வசனத்தின்படி அப்போ எல்லா விதத்துலையுமே பார்த்தோம்னா நம்மளுக்கு எது அவசியமா இருக்குது? குணம், சுகம். இப்போ நம்மளுக்கு அருமையான ஒரு குடும்பத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், சொந்த பந்தங்களை கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதுக்கு சுகம் தான் ரொம்ப அவசியம். நம்ம திருவிருந்தை எடுக்கிறோம். எதுக்காக திருவிருந்து எடுக்கிறோம்? இந்த திருவிருந்து குறித்த அறிவு வந்து ரொம்ப ஆழமானது. எல்லா சத்தியங்களை விட திருவிருந்தை குறித்த சத்தியம் மிகவும் ஆழமானது. உங்க எல்லாருக்குமே தெரியும், பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் எகிப்திலிருந்து அந்த ஜனங்களை இட்டுட்டு வரும்பொழுது பஸ்காவை அவர்கள் அனுசரிக்கிறார்கள். பஸ்காவை அனுசரித்த அன்று இரவே அவர்கள் என்ன பண்றாங்கன்னா எகிப்திலிருந்து வெளியே வராங்க. அந்த அந்த பஸ்கா எதற்கு நிழலாட்டமா இருந்தது? நாம் இப்பொழுது எடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலமா நம்மளுக்கு வந்த திருவிருந்துக்கு அது நிழலா இருக்குது. அந்த நிழலில் என்ன ஆசீர்வாதம் இருந்தது அப்படின்றத நான் இப்போ ஒரு வசனம் சொல்றேன். சங்கீதம் 105:37. அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. இந்த ஆசீர்வாதம் பழைய ஏற்பாட்டில் பஸ்காவினால் வந்தது. இது நிழலாட்டமா இருந்தவர்களுக்கு வந்த ஆசீர்வாதம். நிழலிலே அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்றா ஏசப்பா மூலமா நம்மளுக்கு வந்த இயேசுவின் சரீரத்தாலும் இயேசுவின் ரத்தத்தாலும் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் வரணும். அதெல்லாம் நம்ம இன்னும் என்ன பண்ணவே இல்லை, அனுபவிக்கவே இல்லை. அதை அறிக்கை கூட சொல்றது இல்லை. சில மனசுல சொல்லி கண்ணை மூடிட்டு அப்படியே அப்படியே இருக்கக்கூடாது. அறிக்கை செய்து அதை எடுத்துக்கொள்ளணும். அங்கே 12 கோத்திரம் இருந்தது. 30 லட்சம் ஜனத்தை ஆண்டவர் இட்டுட்டு வராரு. எகிப்துலேருந்து புறப்பட்டு அப்படியே சேனை மாரி வராங்க லைனா. அவர்களில் ஒருத்தவங்களுக்கு கூட பலவீனப்பட்டவன் ஒரு கோத்திரத்துல ஒருத்தவன் கூட இல்லைன்னு சொல்லுது. அப்படி நிழலிலே அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருந்தார் அப்படின்றா அப்படிப்பட்ட சுகத்தை அவர் நம்மளுக்கு கொடுப்பார். அதை நாம தான் பெற்றுக்கொள்ளணும்.
அடுத்தவங்க வெள்ளியோடும் பொன்னோடும், இது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் ரொம்ப. வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டு வந்தார்கள். நாமும் அப்படி புறப்பட்டு வருவோம், நம்மளுக்கும் ஆண்டவர் இதெல்லாம் கொடுத்துருக்கிறார். இதில் சொல்லப்பட்ட வார்த்தை வந்து ஆண்டவர் ஆவியானவர் வந்து அதை எழுதினவரை தெளிவாக எழுத வச்சிருக்கிறார். பொன்னோடும் வெள்ளியோடும், ஆவிக்குரிய பொன்னோடும் ஆவிக்குரிய வெள்ளியோடும் அல்ல, நாம் கண்களால் பார்க்கிற பொன்னோடும் வெள்ளியோடும். ஆமென். இது வந்து ஏன் ஐஸ்வர்யவான்களாய் வெளியே வந்தார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வெளியே வந்தார்கள் ஏன் சொல்லலை? சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அது வந்து பரலோகத்தில் வர பொண்ணுப்பா, பரலோகத்தில் இருக்கிற வெள்ளிப்பா, பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் பாடல. பூலோகத்திலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கும்படிக்கு தான் ஆண்டவர் ஏற்படுத்தின இது ஒரு பந்தி. ஆர்சி சர்ச்சில் எப்படி இதை சொல்லுவாங்க அப்படின்னா, Holy COMMUNION ஃபீஸ்ட்னு சொல்லுவாங்க. ஃபீஸ்ட் அப்படின்னா பந்தி, அது ஒரு செலப்ரேஷன். ஆண்டவர் அப்படிதான் நம்மளை இது கொண்டாடும்படியாக நம்மளுக்கு இந்த திருவிருந்தை அவருக்கும் நமக்கும் உள்ள ஒரு இடையில ஒரு பந்தியாய் நம்மளை வைத்திருக்கிறார்.